அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராகு கேதுவால் அடுத்த மூன்று மாதத்திற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. இவற்றை யாராலும் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மகர ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு திருதிய ஸ்தானம் ஆகியதும் குருவினுடைய வீடுமான மீன ராசியில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமாக தான் மகர ராசினியர்களுக்கு இந்த கிரக சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கேது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சில நன்மைகளை மட்டுமே அளிக்க உள்ள ஒரு கிரக சஞ்சாரம் அமைய பெற்றிருக்கு. பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் ஆகியவை படிப்படியாக தீருங்க. அதுவும் இந்த மூன்று மாதத்திற்குள் இந்த கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு நிம்மதியும் மனதில் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம வருமானமும் உயர இருக்குதுங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கிதாங்க இருக்கும். திருமண முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட தற்போது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. முயற்சிகளுக்கு ராகு உதவி செய்வாருங்க. ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை என்ற பெருமை அவருக்கு உண்டு. எதிர்பாராத பணவரவும் இந்த மூன்று மாதத்திற்குள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அமைய பெற்றிருக்குது. குடும்ப சூழ்நிலை மனதிற்கு மகிழ்ச்சியை தருங்க. பாக்கியஸ்தானத்திற்கு மாறியுள்ள கேதுவினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் சுப செலவுகளே ஏற்பட இருக்குது. தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. பல குடும்பங்களில் தீர்த்த தல யாத்திரை யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. மனம் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுங்க. மகான்களுடைய ஜீவ சமாதி மற்றும் பிருந்தாவன தரிசன பேரு கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பல பிறவிகளிலும் கிடைத்தற்கரிய கங்காஸ்தான பாக்கியமும் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மூன்று மாதத்திற்குள் ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் தீர்த்ததல யாத்திரையை அளிக்கும் அதிகாரம் ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு நிழல் கிரகங்களுக்கு உண்டுங்க. அசுரர்களாக இருந்தாலும் அமுதம் பருகி அதனால் பார்வதி பரமேஸ்வரனுடைய கருணையும் தரிசனமும் கிடைத்து கிரக பதவி பெற்றுள்ளதால மனித பிறவியை பயனுள்ளதாக செய்யும் இத்தகைய தல தரிசனங்களை பெற்றுத்தரும் சுபபலம் படைத்தவர்கள் இவர்கள் இருவரும் தாங்க. வேண்டிக் கொண்டவை அப்படியே நிறைவேறுங்க. கேதுவினுடைய நிலையினால கிடைத்த பணத்தை கொண்டு திருக்கோவில் திருப்பணிகள், ஏழைகளுக்கு அன்னதானம், கல்வி உதவி செய்வது போன்ற புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவதற்கு உங்களுடைய மனம் ஈடுபட இருக்குது. கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர் மோட்சக்காரகர், அதாவது பிறவி எனும் தீரா பிணியிலிருந்து நம்மை விடுவிக்கும் தெய்வீக ஆற்றலை பெற்றவர் என மிக பழமையான ஜோதிட நூல்கள் விவரித்திருக்குதுங்க. அப்படிப்பட்ட இரு கிரகங்களும் இந்த மூன்று மாத காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால அவர்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் எதிர்பாராத நேரங்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. மகர ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. சக ஊழியர்களுடைய நட்புடன் உங்களிடம் பழகுவாங்க. பொறுப்புகள்ல திறமை பளிச்சிடுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஊதிய உயர்வை பெற்று தருவாருங்க. மீன ராசியில் வலம் வரும் ராகு புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் மகர ராசியினருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்க இருக்குது. குறிப்பாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மூன்று மாதத்திற்குள் நீங்கள் எதிர்பார்க்கும் போது அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரத்தில் ராகுவிற்கு நேரடியான அதிகாரம் உண்டுங்க. அவர் தற்போது நல்ல சுபபலம் பெற்று திகழ்வதால சந்தை நிலவரம் சாதகமாக நீடிக்க இருக்குதுங்க. உற்பத்தியை அதிகரிக்கலாங்க. மூலப்பொருட்கள் சகாய விலைக்கு கிடைக்க இருக்குதுங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கு நல்ல முன்னேற்றத்தை தருவாருங்க. ராகு கேதுவாலும் பல நன்மைகள் இந்த மூன்று மாதத்திற்குள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய வாய்ப்புகளை பெற்று தருவாருங்க ராகு. அதன் மூலம் வருமானமும் உயர இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு வருமானம் உயர இருக்குதுங்க. ஆடம்பர சுகங்களை வழங்குவதில் ராகு கணக்கு பார்க்க மாட்டார் என ஜோதிடக்கலை கூறுகிறது. கேதுவினுடைய நிலையினால உபன்யாசகர்கள், ஓதுவா மூர்த்திகள், சிற்பக்கலை வல்லுநர்கள், ஓவியம் தீட்டும் நிபுணர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமா இந்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மகர ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் தொண்டர்களுடைய அமோக ஆதரவையும் தலைவர்களுடைய நல்லெண்ணத்தையும் பெற்று தருவாருங்க ராகு. கட்சி தலைமை பீடத்திற்கு உங்கள் மீது கூடுதல் நம்பிக்கை ஏற்படுங்க. புதிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் சரி மேலிட தலைவர்களிடமும் நல்ல ஒரு செல்வாக்கும் ஆதரவும் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த மூன்று மாத காலங்கள் அமைய இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு கட்சியில் பொறுப்போ அல்லது அரசு பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்க செய்வாருங்க ராகு. வெளிநாடு சென்று அங்குள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் சேர இடம் கிடைக்க செய்வாருங்க ராகு. கேது கல்விக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்க உதவிகரமாக அமையிருக்கிறாரு. வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு உதவுவதில் முண்டியடிப்பாங்க. இதனால் மாணவ மாணவியர் வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த மூன்று மாத காலங்கள் அமையிருக்குதுங்க. மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அந்யோன்யமும் அன்பும் மேலிட இருக்குது. பண வரவு சற்று உயர்வதால் சேமிக்க கற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு மற்றும் உங்களுடைய சத்திரியரின் எதிர்கால நலனுக்கு அது உதவுங்க. அது மட்டும் இல்லாம கேதுவினுடைய நிலையினால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த மூன்று மாத காலங்கள் அமையிருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள நவகிரக சன்னதியில் சனிக்கிழமை பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம், செவ்வாய்க்கிழமைகள்ல பசுனை தீபம் ஏற்றி வந்தால் ராகு கேதுவால் அதிக நற்பலன்கள் பெற்று எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.